உங்களுடைய காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இப்போ எப்படி போயிட்டுருக்கு, இப்போ எப்படி போயிட்டு இருந்தாலும் அதில் என்ன முடிவுகள் நடக்கும், என்ன கன்க்ளூஷன்ஸ் வரும், அது நிலைக்குமா நிலைக்காதா, நீடிக்குமா நீடிக்காதா அப்படின்ற நிறைய குழப்பம் இருக்கும். உங்க மனசுல ஒரு பெரிய கேள்வி இருக்கும். அது நீங்க கூட இருந்தாலும் சரி, கூட இல்லைனாலும் சரி, அவங்களோட கண்டிப்பா இந்த கேள்விகள் ஆனா இது ரேண்டமா உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஏன்னா அப்படியான விஷயங்கள் உங்களோட ரிலேஷன்ஷிப்ல நீங்க கோ த்ரூ பண்ணிக்கிட்டே இருக்கிறதால இந்த கேள்விக்கு ஒரு பதில் கிளாரிட்டியே கிடைக்காம இருக்கும் இல்லையா? அப்போ அந்த கேள்விக்கான ஒரு பதில தான் நம்ம இங்க வந்து பார்க்க போறோம். ஸோ இந்த டாரோ கார்டு ரீடிங் மூலயமா. பிஃபோர் that, நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. நடப்பது எல்லாம் நன்மைக்கு, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இந்த பதிவில் நாம் உங்கள் ராசிக்கான உங்களுடைய உறவு நிலை நீடிக்குமா நீடிக்காதா அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஜென்ரலான ரீடிங், சரிங்களா? ஸோ ரெசனேட் ஆகிற வரைக்கும் எடுத்துக்கோங்க. அப்படி ரெசனேட் ஆகலைன்னா நீங்கள் தாராளமாக ப்ரைவேட் ரீடிங் எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். சொல்யூஷன்ஸும் வந்து எடுத்துக்கலாம். ஓகே, ப்ரைவேட் ரீடிங் வேணும்னா டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரியான ப்ரெடிக்ஷன்ஸ் அண்ட் நிறைய விதமான ஷார்ட்ஸ் வீடியோஸ் இதெல்லாம் உங்களுக்கு வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதை உடனே உங்களால் பார்க்க முடியும். நம்மளுடைய Sara Healing அனதர் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் உங்கள் ராசிக்கு ஏற்ற மாதிரியான ஆகாஷி கைடன்ஸும் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அண்ட் அதில் நிறைய விதமான மேனிஃபெஸ்டேஷன் ஷார்ட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து அதுலேயும் இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் என்னுடைய வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நான் வேறு சேனல்ஸில் கொடுக்கக்கூடிய ப்ரெடிக்ஷன்ஸ், இன்டர்வியூஸ் எல்லாமே அதுலேயும் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஓகே, இப்போ நம்ம உங்களோட ரீடிங்குள்ளே போயிடலாம்.
தனுசு ராசி உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுடைய காதல் திருமண வாழ்க்கை நிலைக்குமா நிலைக்காதா, நீடிக்குமா நீடிக்காதா, இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு ஜென்ரல் ரீடிங். அண்ட் உங்களுக்கு பர்சனலைஸ்டு ரீடிங் வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ தனுசு ராசி, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன சுச்சுவேஷன் இப்போ உங்களுடைய ரிலேஷன்ஷிப் லைஃப்பில் போயிட்டுருக்கு அப்படின்னு பார்க்கலாம். We have 8 of Pentacles. So தனுசு ராசி உங்கள் பார்ட்னரை மனசில் நினச்சிக்கோங்க. We have the Magician, the 3 of Cups. Okay, so உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் யாரோ நல்ல வேலை பார்த்துட்ருக்காங்க. நல்ல வேலைன்றது சென்ஸ் வந்து தீவிரமான வேலைகள் பார்த்துட்ருக்காங்க. தேர்ட் பார்ட்டி இன்டர்ஃபியரன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனைகள் க்ரியேட் பண்ணணும், உங்களுக்குள்ள சண்டைகள் வரணும், உங்களுக்குள்ள நிம்மதியே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த தேர்ட் பார்ட்டி மிகப்பெரிய வேலைகள் பார்த்துட்ருக்காங்க. கண்டிப்பாக it's a girl, it's a woman. Okay, so let's see. We have the world. Okay, so இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்றதுக்காகவும் அண்ட் அந்த தேர்ட் பார்ட்டி பர்சன் பிரச்சனை விளைவிக்கிறாங்களே, பிரச்சனை கொடுக்குறாங்களே, அந்த பர்சன் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நியூ பிகினிங் வேணும் அப்படின்றதுக்காகவும் இந்த ஒரு உங்கள் ரெண்டு பேருக்குள்ள நிறைய பிரச்சனைகளை க்ரியேட் பண்ணுறாங்க அப்படின்றது நல்லா தெரியுது. ஸோ அதுதான் இப்போ வந்து சுச்சுவேஷனாக இருக்குது. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நடக்கிற பிரச்சனைக்கு நீங்கள் பிரேக்கப்பில் இருந்தாலும், நோ கான்டாக்டில் இருந்தாலும், ஒரே வீட்டில் இருந்தாலும் ரெண்டு பேருக்குள்ளே நடக்கிற பிரச்சனைகளுக்கு இந்த தேர்ட் பார்ட்டி தான் வந்து ரீசனாக இருக்கிறாங்க. அவங்க ஏற்படுத்தின சில விஷயங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் தான் காரணமாக இருக்குது. இன்னொருத்தருக்கு ஒருத்தர் சரியான புரிதல் இல்லை, அதனால அது இன்னும் வந்து அட்வான்ஸாக போயிடுச்சு. அவங்களுக்கு சரியான புரிதல் இல்லை. ஓகே, நம்ம இப்போ வந்து இந்த டைமில் நம்ம உள்ள பூந்து விளையாடலாம், லைக் அந்த மாதிரி. ஓகே, மேபி நீங்கள் உங்கள் பார்ட்னரையோ இல்லை உங்கள் பார்ட்னர் உங்களையோ தப்பான ஜட்ஜ்மெண்ட் பண்ணியிருக்கீங்க. கேரக்டரை வந்து தப்பாக போர்ட்ரே பண்ணுறது, தப்பாக புரிஞ்சிக்கிறது, தப்பான புரிதல்கள் நிறைய இருக்குது. அதுதான் இப்போ இருக்கிற பிரச்சனைக்கு காரணமாக இருக்குது. அதை தாண்டி ஒரு நியூ பிகினிங் கொடுக்கலாம், ஒரு சாலிடான ஒரு நியூ பிகினிங், ஒரு ரீகன்சிலேஷன், ரீயூனியன்ஷிப் இதை மேக் பண்ணலாம்னு நினச்சாலும் அண்ட் கண்டிப்பாக அந்த நபரும் தடையாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, ஸோ தேர்ட் பார்ட்டி இன்டர்ஃபியரன்ஸால தான் இந்த ரிலேஷன்ஷிப் இப்போது பிரச்சனைக்குரிய ரிலேஷன்ஷிப்பாக மாறி இருக்கு.
மேபி இது ஒரு 3 months தான் இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப பூதாகரமாக வெடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான எனர்ஜியை கொடுத்துருக்கலாம், இல்லை உங்களுக்கு வந்து இதை பற்றி தெரிய வந்திருக்கலாம். ஓகே, இது ஒரு 3 months தான் இது ரொம்ப டீப்பர் லெவலில் போயிருக்கு. இந்த பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை அந்த தேர்ட் பார்ட்டியோட இன்டர்ஃபியரன்ஸாக இருக்கட்டும். நிறைய பேர் இதில் வந்து 7 years 8 years ரிலேஷன்ஷிப்பில் இருப்பீங்க, ஈவன் மேரேஜ் ரிலேஷன்ஷிப்லேயும் இருப்பீங்க. பட் அந்த தேர்ட் பார்ட்டி ப்ராப்ளம் தான் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தீர்க்க முடியாத விஷயமா இருக்குது. ஏன்னா நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுக்கும் போது அவங்க அதுக்கு அகெயின்ஸ்டாக இன்னொரு ஸ்டெப் எடுப்பாங்க. ஓகே, மேபி அது உங்கள் சைடில் இருக்க தேர்ட் பார்ட்டியாகவும் இருக்கலாம், அவங்க சைடில் இருக்க தேர்ட் பார்ட்டியாகவும் இருக்கலாம். நீங்கள் வந்து அவங்க சைடு மட்டும்தான் அப்படின்ற ப்ளேம் பண்ண வேண்டாம். ஸோ இது வந்து மாறும், உங்களுடைய சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாறும், இருக்கக்கூடிய ரியாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி மாறும். பட் ஆனால் கண்டிப்பாக தேர்ட் பார்ட்டியோட இன்டர்ஃபியரன்ஸ் இங்கே இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது. ஓகே ஓகே, அதையும் தாண்டி உங்களோட ரிலேஷன்ஷிப் நிலைக்குமா நிலைக்காதா, நீடிக்குமா நீடிக்காதா அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். தனுசு ராசி சொல்யூஷன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கொஞ்சம் நிதானமாக போகணும். நீங்கள் விட்டு கொடுத்து போகணும், ரொம்ப ரொம்ப விட்டு கொடுத்து போகணும். இந்த ரிலேஷன்ஷிப் நிலைக்கணும், மறுபடியும் இது புத்துயிர் பெறணும், சந்தோஷமான ஒரு நிலைக்கு போகணும், லாங் லாஸ்டிங்காக இருக்கணும். நீங்கள் உங்கள் ஃபேமிலி, உங்கள் பார்ட்னர், உங்கள் ஃபேமிலி இப்படி மட்டும் நீங்கள் வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப பொறுமை காக்கணும். தியாக உணர்வு, சாக்ரிஃபைஸ் மைண்ட் செட் இருக்கணும், விட்டு கொடுத்து போகிறது இருக்கணும். நீங்கள் எப்போல்லாம் ரெண்டு பேரும் கன்ஃபியூஸ் ஆகுறீங்களோ அப்போல்லாம் வந்து கண்டிப்பாக அந்த ரிலேஷன்ஷிப் உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் இப்போவும் நடந்துகிட்ருக்கு. ஓகே, மேற்கொண்டு இது தக்க வச்சுக்கிறதுக்கும் இந்த நீடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, அதிகமாக இருக்குது. பட் அதுக்கு நீங்கள் மட்டும் சரியாக இருந்தால் பத்தாது, உங்களை சார்ந்து இருக்கவங்களும் சரியாக இருக்கணும். உங்களுடைய ஃபேமிலி கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். உங்கள் ரெண்டு பேரோட ஃபேமிலி சப்போர்ட் பண்ணி ரெண்டு பேரோட ஃபேமிலியும் வந்து ஒரு இணக்கமான சூழல், ஒரு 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 நல்ல ஒரு கொலாபரேஷன் அவங்க வந்து அதை மேக் பண்ணால் மட்டும்தான் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்டாண்டர்டாக போகும். ஏன்னா நீங்கள் ரெண்டு பேர் சரியாக இருந்தாலுமே ஃபேமிலி சைட்லேருந்து கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். ஸோ உங்களை குழப்பி விடுற மாதிரியான விஷயங்கள் நடக்கும். ஏன்னா உங்கள் ரெண்டு பேருக்கும் இன்னமும் சரியான புரிதல்கள் இல்லை, ரெண்டு பேர் பற்றின சரியான அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு அந்த கரெக்டான ஒரு ஜட்ஜ்மெண்ட் அது இல்லை. ஓகே, ஸோ இவங்க என் பார்ட்னர்னால் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்றது உங்களுக்கும் இல்லை, அவங்களுக்கும் இல்லை. தப்பாக யாராவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் போது, தப்பாக யாராவது சொல்லும் போது அதையும் அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறீங்க. ஸோ ரெண்டு பேருக்குள்ளேயும் அந்த ஒரு மெச்சூரிட்டி லெவல் ரெண்டு சைடுமே வேணும். நீங்கள் என்ன தான் ப்ரொஃபஷனில் பெரிய ஆளாக இருந்தாலும், உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான ஸ்டேஜில் இருந்தாலும், பட் ரிலேஷன்ஷிப்னு வரும்போது ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து அந்த மெச்சூரிட்டி ரொம்ப லேகிங்காக இருக்குது. ஸோ மச் ஆஃப் கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் விட்டு கொடுத்து போகாத தன்மை இருக்குது. அதுதான் மற்றவங்க அது உள்ளே பூந்து பிரச்சனைக்குரியதாக மாற்றுறதுக்கான ஒரு சூழல் நீங்களே அமைச்சு கொடுக்குற மாதிரி ஆயிடுது. ஸோ இதை தாண்டி இது நிலைக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப பொறுமையாக போகணும். ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போகணும். அப்படி பொறுமையாக போனீங்க அப்படின்ற போது கண்டிப்பாக இந்த ரிலேஷன்ஷிப் நிலைக்கக்கூடியதாக இருக்கும். இது லாங் லாஸ்டிங்காக போகும். அட் the same time உங்களுடைய ஃபேமிலிஸும் இதை வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ ஓரளவுக்கு மேலே அவங்களால வந்து இதை உடைக்க முடியாது அப்படின்னு அவங்க கன்சிடர் பண்ணதுக்கப்புறம் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக நிறையா வெயிட் பண்ணணும், பேஷன்ஸாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த ரிலேஷன்ஷிப் நிலைக்கும். அவசரப்பட்டீங்கன்னா இது வந்து கட் ஆகும் வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ தனுசு ராசி உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் I love my partner, thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் விஷஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.